அப்போ என் தம்பிட்ட அவ கேட்டிருக்கா, என்ன அவன் பெரிய பிக் பாஸ்ல வந்து அவன் பெரிய இவனா, வெயிட் பண்ண மாட்டானா, அப்படி சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போகிறதுக்குள்ள சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சில ஊற்றிட்டான். ஊற்றிட்டு கழுத்தை நெரிச்சு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்போ நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்கிறேன். இதில் அவர் சொல்கிறாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். எங்கள் அக்காவை கூப்பிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஐம்பது பேர். ஆனால் வார்த்தைக்கு வார்த்தை நான் யார், இந்த ஜட்ஜோட பையன்டா, எனக்கு என்ன தெரியும்னு தெரியும், உன்னை ரிமாண்டில் வைக்கிறேன் பாரு. ஜட்ஜோட பையன்னா என்ன வேணாலும் பண்ணலாம்.
அவன் பக்கத்தில் இருந்துட்டு என்ன ஆகுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட ஒரு மாதிரி அசிங்கமாக தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டான் சார். வண்டி எடுக்க போயிட்டு இருக்கும்போது திருப்பி ஒய்ஃப் கிட்ட ஒரு மாதிரி தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டான். ஏ ஏன்டா லேடிஸ் கிட்ட போய் போய் பேசுகிறேன்ட்டு தள்ளி வந்து தள்ளி தள்ளிட்டு இருக்கும்போது அவன் இது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கையை பிடிச்சி முறுக்கிட்டான் சார். ஒய்ஃப் என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுக்க தான் சார் போனேன். தடுக்க போனோன்னா அங்கேருந்து இவன் வந்து மூஞ்சில இப்படி கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் திடீர்னு பேசிட்டு ஏன்னா இப்படி அடிக்க அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லி தள்ளும் போது அவன் தர்ஷனும் அவன் பின்னாடி அவனோட ரெண்டு பேர் ஏதோ அவங்க அந்த சினிமா ஃபைட்டு மாதிரி அவன் பாட்டு வந்து கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஆல்ரெடி கால் இந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு சார். உனக்கு கார் எடுக்கல அப்படிங்கிறதுக்காக போட்டு உன்னை கொல்ல விட மாட்டேன் மாதிரி என்ன பண்ணுற நீ என்ன பெரிய இதுவா அதுவான்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக அவன் பிடிச்சி மாமியார் மாமியார் நேராக நெஞ்சில் இப்படி கையை வச்சு பிடிச்சி தள்ளி அடிச்சு வயிற்றுல கையை பிடிச்சி போல காலில் காயாயிருச்சு சார். எனக்கு சொல்றதுக்கே ரொம்ப அசிங்கமாயிருச்சு சார். என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மாதிரி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு திருப்பி எல்லாரும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சார். என்ன இதுன்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலம் இப்படிலாம் இப்படி தான் இருப்பாங்களா சார் மீடியா பர்சன். எனக்கு
இல்ல இல்ல, யூடியூப்ல போடுறீ, யூடியூப்ல போடுறீ, போடு, யூடியூப்ல போட்டு விடு, போட்டு விடு, யூடியூப்ல போடு.
இல்லை, நான் த்ரீ ஓ கிளாக் ஜிம்முக்கு போவேன் சார். போயிட்டு நான் ஒரு ஃபோர் தேர்ட்டி மாதிரி வந்தேன். வரும்போது ஒரு கார் என் வீட்டு வாசல் முன்னாடி, அதாவது என்ட்ரன்ஸை பிளாக் பண்ணி இருந்துச்சு. ஸோ நான் காரை, ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், செவன் ஹெச் பஸ் போகிற ரூட், ரொம்ப நேரம் வண்டியை வெளியில் பார்க் பண்ண முடியாது. ஸோ நான் பார்க் பண்ணிட்டு எல்லா கடையிலையும் கேட்டுட்டு இருக்கேன், யார் இந்த வண்டியை விட்டாங்க, எடு உங்கள் கடையில் வந்தாங்களான்னு, யாருமே தெரில அப்படின்னு. ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நான் எல்லாரையும் கேட்டுட்டு வீட்டுக்கே ஃபோன் பண்ணேன், யாராவது நம்மளை ரிலேட்டிவ் யாராவது வந்திருக்காங்களா, இல்லை காரை இங்கே விட்டுருக்காங்க அப்படின்னு. அக்கா சொன்னால் யாருமே அப்படி வரல அப்படின்னு. அப்புறம் இவன் என் தம்பி கசின் பிரதர், இவன்ட்ட நான் ஃபோன், இவன் மேலே இருக்கான், மே ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்களாடா, கார் இருக்குது, நான் ரொம்ப நேரமாக ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா. இவன் எங்கள் வீட்டுக்கு வரலன்னு இவன் கீழே வந்தான். கீழே வந்து ஒவ்வொரு கடையாக கேட்கும்போது இவன் போய் டீ பாயில் கேட்டான். அப்போ ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒரு அம்மாவும் எங்கள் வண்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏங்க இருபது நிமிஷமாக கேட்டுட்டு இருக்கேன், நோ பார்க்கிங்னு அதில் போட்டிருக்கு, அதையும் தாண்டி விடுறீங்களே, கொஞ்சம் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி ஏற போயிட்டேன். அப்போ என் தம்பிகிட்ட அவ கேட்டிருக்கான், என்ன அவன் பெரிய பிக் பாஸ்ல வந்தால் அவன் பெரிய இவனா, வெயிட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ என் தம்பி கேட்டிருக்கான், ஏங்க உங்கள்கிட்ட அவர் மரியாதையாக தானே கேட்டார் வண்டி எடுங்கன்னு. இப்படியே வாக்குவாதப்பட்டு இருக்கேங்க. நான் திருப்பி வண்டியிலேருந்து இறங்கி வந்து, அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்டில் நிற்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போகிறதுக்குள்ள சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சியில் ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு கழுத்தை நெரிச்சு கழு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்போ நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்றேன். இதுல அவர் சொல்றாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு சார். இல்லை சார், இது ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படியே ஜட்ஜோட பையன்னா நான் என்ன சார் பண்றது? என் என் வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டிட்டு எடுக்க மாட்டாரு, நான் ஜட்ஜோட பையன் என்ன பண்ணணும்னு தெரியும்னு சொன்னா. அதுக்கப்புறம் நூறுக்கு நான் நாலு தரம் கால் பண்ணேன், எல்லாம் கட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் வரும் வரைக்கும் அவங்க நின்று ஆர்கியூ பண்ணி வீட்டில் எங்க அக்காவை கூப்பிட்டு அசிங்க அசிங்கமா கேட்டுட்டு இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே சொல்லு.
இல்லை, அவர் சொன்னது கிளியராக நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோ நான் அவ்வளோ நேரமாக நானும் கேட்டு இருந்தபோது ரெக்வஸ்ட் தான் பண்ணது. நாங்கள் எதுவுமே அங்கே ஆஷா நாங்கள் பேசவே இல்லை. பேசுறதுக்கு முன்னாடி மேலே வந்து அவர் புஷ் பண்ணிட்டே வந்தவர், ஹஸ்பண்ட் வந்து புஷ் பண்ணிட்டு கை மேலே மேலே வச்சுட்டே வந்தார். நான் சொன்னேன், கை ஏன் மேலே வைக்கிறீங்க, நான் வாயால தானே பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும் போதே அவங்க லேடி வந்து டக்குன்னு சுடு சுடு காஃபி, அவங்க குடிச்சிட்டு இருந்த காஃபி அப்படியே எடுத்து மூஞ்சில ஊற்றுறாங்க. ஸோ மூஞ்சில ஊற்றுனதுக்கு அவங்க கையை தான் நான் பிடிச்சது. இப்போ நீங்கள் ஒருத்தவங்க வேலை ஒருத்தவங்க குத்த வராங்க ஏதாச்சும் வந்தாங்கன்னா நீங்கள் தடுக்கிறதுக்கு தற்காப்புக்கு என்ன பண்ணுவீங்க, கை தடுக்க தானே செய்வீங்க. அந்த மாதிரி தான் நான் தடுத்தது, கையை பிடிச்சது. பிடிச்ச உடனே அவர் ஹஸ்பண்ட் வந்து கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே எனக்கு கீழே படுக்க போட்டு மேலே ஏறி உட்காடுறாரு. நாங்கள் மேலே எந்த ஒரு அடியும் எதுவுமே நாங்கள் பண்ணவே இல்லை. அப்போ வந்து எல்லாருமே இங்கே வீட்டை சுற்றி இருக்கவங்க, கடையில் இருக்கவங்க எல்லாருமே அவர் மேலே உட்காந்தவரை மேலே தூக்கி தான் விட்டாங்க. அப்போ தர்ஷனும் வந்து தூக்க தான் செஞ்சார். மேலே என் மேலே இப்போ அவ்வளோ பெரிய வெயிட், நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கலையான்னு தெரியல. அவர் எவ்வளோ பெரிய வெயிட் இருக்கவர் என் மேலே ஏறி உட்காந்ததுனால தான் அவங்க எல்லாருமே தூக்க தான் செஞ்சாங்க. தூக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு வந்து என்னைய என்னைய தான் வந்து இது பண்ணிட்டு இருந்தது, அடிச்சிருந்தது. அவங்க அந்த லேடி மேலே நான் எந்திரிச்சு வரேன், அவங்க அம்மா வந்து ஓடி வந்து என் முடியை பிடிச்சி இழுத்துட்டு கன்னத்துல ரெண்டு அடி, இந்த இடத்துல ரெண்டு அடி அடிச்சிட்டு இருக்காங்க. நான் எந்திரி நான் கீழே படுத்துட்டு இருக்காம எந்திரிக்கிறேன். எந்திரிக்கும் போது இது நடக்குது. நான் வந்து அவங்க மேலே அடிச்சு அடிச்சேன்றாங்க.
எங்ககிட்ட சிசிடிவி இல்லை, கேமரா இல்லை, ஓகே. பட் ஆனால் நீங்கள் நடந்தவங்க இங்கே இருக்கவங்க கிட்ட யார்கிட்ட வேணால் கேளுங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா என்ன நான் உண்மை நடந்துச்சுன்றது கிளியராக அவங்களே சொல்லுவாங்க. யார் அப்யூஸாக பண்ணாங்க, யார் த மேலே கை வச்சாங்க, என்னென்ன பண்ணாங்கன்றது எல்லாருக்கிட்டையும் நீங்கள் அவங்க கிட்ட கேட்டாவே கிளியராக தெரியும்.
சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்று பேசிட்டு இருக்காங்க சார். அப்பெல்லாம் நெஞ்சு வலி வரலையா சார்? டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸாக பேசிட்டு இருக்காங்க எங்களோட அசிங்க அசிங்கமா. எங்க அக்காவை கூப்பிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு ஐம்பது பேர் நின்று இருக்காங்க. யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நாங்க ஏதாவது பண்ண ஒண்ணு. இதுல வாசலே நின்று வண்டி எடுக்க மாட்டேன், நான் ஜட்ஜோட பையன், உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காரு. எங்க அக்கா வந்து கையெடுத்து கும்புற கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசுறாங்க.
எங்கள் அப்பா எங்கள் அண்ணன்
ஆ ஜட்ஜு யா எனக்கு ஜட்ஜோட பையனா இல்லையான்னு தெரியல, ஆனா வார்த்தைக்கு வார்த்தை நான் யாருன்னு ஜட்ஜோட பையன்டா, எனக்கு என்ன தெரியும்னு தெரியும், உன்னை ரிமாண்ட்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு பேசிட்டு. ஒரு மனுஷன் நான் நான் ஏதாவது பண்ணிட்டேன்டா உடனே ஹாஸ்பிட்டல் போவாங்களா இல்ல டூ ஹவர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா சார்?
ஜெட்டியோட உட்கார வைக்கிறேன் அப்படின்றாரு.
ஜட்ஜோட பையனா என்ன வேணாலும் பண்ணலாமா சார்? நான் ஃபர்ஸ்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
கம்ப்ளைண்ட்டை கொடு
ஏய் போலீஸ் வந்து எல்லாரையும் போகும் வரைக்கும் அவங்க நின்றுட்டு தான், இல்லை நான் போக மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைட்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வரைக்கும் வரைக்கும் ஒரு இதுவும் இல்லை. இப்போ அது திடீர்னு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு கேஸ் போட்டுட்டு இருக்காங்களா, எனக்கு என்னன்னே புரியல.
சரி, இப்போ இது வந்து காமன் மேனுக்கு நீங்கள் நடந்ததுக்கு நீங்கள் சொல்கிறீங்களே, இல்லை இப்போ இதுவே வந்து மீடியா பர்சன்றனால தானே இது வருது.
த்ரீ ஹவர்ஸா வராதது இப்போ எப்படி வருதுன்னு தான் நான் கேட்குறேன். இது இதுல ஒரு அறுபது பேர் இருந்தாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நான் கை வச்சேன், இல்லை என் தம்பி கை வச்சான்னு.
இல்லை இப்போ இது வந்து மீடியா பர்சன்றனால தானே வெளியே வருது. இப்போ இதே மீடியா பர்சன் இல்லை, ஒரு காமனான பர்சன், இது தினமும் நடக்கிறது தான். வீட்டு முன்னாடி வண்டியை நிறுத்தி விட்டுட்டு ரெக்வஸ்ட் பண்ணி வண்டி எடுக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க எங்க மேலே தான் ஆஷ் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி என் வீடு முன்னாடி
சார் அப்படியே பாருங்க, இங்க டெய்லி இது நடக்குது சார். இந்த
நோ பார்க்கிங்ன்றது போட்டு இருக்கு. இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்றது? இது கமர்ஷியல் ஏரியா தான்.
டீ பாய்க்கு வரவங்க எல்லாரும் வந்து வண்டி இங்க தான் விடுறாங்க. எமர்ஜென்சிக்கு வண்டி எடுக்க முடியல, ஒருத்தரா கெஞ்சி.
கார் பா அந்த மாவு கடைக்கு போறவங்க அவங்க வண்டி இங்க விட்டுட்டு போறாங்க.
அதால தான் நோ பார்க்கிங் இதுல பாருங்க, நோ நோ பார்க்கிங் போட்டிருக்கு.
சார் நீங்க யாருக்கிட்ட வேணா கேளுங்க, வண்டி இது இது வரைக்கும் ஏதாவது சண்டை நடு போறதுக்கு.
இங்க நோ நோ பார்க்கிங் போட்டிருக்கு. சொந்த வீட்டுக்குள்ள நாங்க போக முடியல, ஜட்ஜோட பையன் நான் காட்டுறேன் அப்படின்னா எனக்கு இதுக்கு மேல நான் என்ன சார் பண்றது?
சரி, இப்போ நான் அவங்க மேல ஏதாச்சும் அடிச்சிருக்கேன்றாங்களே, இதே மாதிரி அவங்க மேல காயத்தை காட்ட சொல்லுங்க. அடிபட்டிருக்குன்றாங்களே, எங்களுக்கு அடிபட்டிருக்கிறது தான். இது இது பாருங்க, நகத்தை வச்சு கூறிட்டு இங்க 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 இதுல இங்க இங்க நகத்தால இங்க கீறி இருக்கிறது.
காட்டுங்க.
நானும் என் ஒய்ஃபும் அத்தையும் வந்து சரி சாயங்காலம் டீ குடிக்கலான்னு அந்த டீ பாய் கடைக்கு போயிருந்தோம். வண்டி இங்கே நிறுத்த போனோன்னு அங்கே தள்ளி நிறுத்திட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். அது குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே பக்கத்தில் பார்க்கும்போது அந்த பிக் பாஸ் தர்ஷன் மாதிரி எனக்கு அது ஃபஸ்ட்டு அது ஆக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க அத்தைகிட்ட சொல்லும்போது, ஆண்டி அது யாருன்னு பாருங்க, ஏதாவது ஆக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்லும்போது அவங்க எதாச்சும் போய் பார்த்துட்டு ஆமாம் அந்த ஆக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிப்பா நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு எதாச்சும் சினிமா ஆக்டர் பார்த்தோன்னே அவங்க சாதாரண மக்களுக்கு எப்படி தோணும், அதனால நல்லா நல்லா இருக்கீங்களாப்பா எப்படி இருக்கான்னு போய் விசாரிக்க போனாங்க. விசாரிக்க போய் எங்களுக்கு சொன்ன உடனே அந்த காரு அங்கே நிற்கிறத பார்த்து எங்களுக்கு உண்மையாக தெரியாது. அங்கே அந்த காரு நான் கடையில் நிறுத்திருந்தோம், நிறுத்திட்டு எடுத்துடலாம்னு நிறுத்திருந்தோம். யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணல, வந்தாங்க நிறுத்திடலாம்னு நிறுத்திருந்தோம். அந்த டீ வர்றதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் அந்த டீ வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே இவங்களுக்கு முன்னாடி என் கார் நின்றுட்டு இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. சரி காரை எடுத்துடலான்னு போகும்போது நீ என்ன பெரிய இது, அவன் வந்து ரொம்ப பெரிய விஐபி மாதிரி நினச்சிட்டு, நான் மக்கள் சாதாரண மக்கள் தானே சார், அவங்க எதிர்ச்சியாக நீ நல்லா எப்படிப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு உண்மையாக பையன் மாதிரி தான் சார் போய் கேட்க போனாங்க. அவன் கேட்க போனப்போ அவன் வந்து அவன் போயிட்டு நீ என்ன பெரிய இவ வண்டி நீ நிற்கிற வரைக்கும் நான் இது பண்ணுமான்னு சொல்லிட்டு அவன் வயசானவனுக்கு கூட பார்க்காம அசிங்கமாக கெட்ட வார்த்தையில திட்டினான் சார். அது திட்டின உடனே நாங்கள் டீ குடிச்சிட்டு கையில் வச்சுருந்ததில்ல என்ன சரி வண்டி எடுத்துடுறோன்னு சொல்லிட்டு அவங்களும் திருப்பி என்னப்பா இப்படி வந்து பா உன்னை வந்து புள்ளமா நினச்சி இது மாதிரி பார்க்க வந்தேனப்பா, நீ இப்படி எங்கள் இப்போ அசிங்கமாக பேசுறியாப்பா, நீ எல்லாம் என்னப்பா இப்படிலாம் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இது பார்த்துட்டு என் ஒய்ஃபு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஏம்மா வயசானவங்கள்ட்ட போய் இப்படி சொல்கிறீங்களே, வண்டி எடுக்க தானே போகிறோன்னு சொன்ன உடனே அவன் அந்த கூட இருந்த அவன் அந்த டிஷர்ட் போட்டவன் யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு இவன் மட்டும்தான் விஜய் டிவியில் இருந்தாலும் தெரிஞ்சுது. அவன் அந்த பக்கத்தில் இருந்துட்டு என்ன ஆகுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட ஒரு மாதிரி அசிங்கமாக தப்பாக பேச ஆரம்பிச்சான் சார். நான் கையில் டீ கிளாஸோட ரெண்டு பேருமே டீ கிளாஸோட நின்றுட்டு இருக்கோம். சரி வண்டியை எடுக்க தானே சொல்கிறீங்க, எடுக்க போகிறேன்னு சொல்லி டீ கிளாஸோட சரி சொல்கிறேனே, சரி பாவம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டியை நான் எடுக்க தான் போகிறேன். வண்டி எடுக்க போயிட்டு இருக்கும்போது திருப்பி ஒய்ஃப் கிட்ட ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டான். ஏ ஏன்னா லேடிஸ் கிட்ட போய் போய் பேசுகிறேன்ட்டு தள்ளி வந்து தள்ளி தள்ளிட்டு இருக்கும்போது அவன் இது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒய்ஃபு கையை பிடிச்சி முறுக்கிட்டான் சார். ஒய்ஃபு என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுக்க தான் சார் போனேன். தடுக்க போனோன்னா அங்கேருந்து இவன் வந்து மூஞ்சில இப்படி கண்ணா பின்னால அடிக்க ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு பேசிட்டு ஏன் இப்படி அடிக்க அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லி தள்ளும் போது அவன் தர்ஷனும் அவன் பின்னாடி அவனோட ரெண்டு பேர் ஏதோ அவங்க அந்த சினிமா ஃபைட்டு மாதிரி அவன் பாட்டு வந்து கண்ணா பின்னால அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஆல்ரெடி கால் இந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு சார். என்னால் கொஞ்சம் நிற்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் தடுமாறி கீழே விழுந்த உடனே இந்த இடத்துல ஒரு மாதிரி போட்டு கண்ணா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ தான் சார் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒய்ஃப் கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் இருந்தாங்க சார். உடம்பு சரியில்லை முடியல, சரி வெளியில் வந்து டீ குடிக்கலான்னு வந்தோம் சார். வந்துட்டு காருக்கு நவுத்தி எடுக்கல, இந்த காரை எடுக்க போன காரை எடுக்கல அப்படிங்கிறதுக்காக போட்டு உன்னை கொல்ல விட மாட்டேன் பாரு, என்ன பண்ணுற நீ, என்ன பெரிய இதுவா அதுவான்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக அவங்க பிடிச்சி மாமியார்லாம் இப்படி நான் கீழே விழுந்த உடனே நான் தடுக்க போனால தடுமாறி விழுந்துட்டேன் சார். மாமியார்லாம் இப்படி நேராக நெஞ்சில் இப்படி கையை வச்சு பிடிச்சி தள்ளி அடிச்சு ஒய்ஃபில் கையை பிடிச்சி போகிற காலில் காயாயிருச்சு சார். எனக்கு சொல்றதுக்கே ரொம்ப அசிங்கமாயிருச்சு சார். எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மாதிரி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு திருப்பி எல்லாரும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க
சரி, இல்லை, அவர் வந்து தர்ஷன் வந்து ஒரு தக்கில் ஏதாவது வந்தாரா இல்லை வீட்டில்?
சார். அவங்க டிவியில் பார்த்தோன்னே யாரும் எனக்கு தெரியாது சார். முல்ல ஒரு மாதிரியாக வந்து நின்றுட்டு இருந்தார் சார். சாதாரண ஒரு பார்க்க வந்து ஆக்டர் சொல்லி சொன்னாலும் வண்டி எடுக்க சொன்னால் எடுத்துகிட்டு போவோம் சார். அது எனக்கு தெரியல, அது வலின்னு எனக்கு உண்மையாக தெரியல, எனக்கு தெரியல சார்.
அவர் வீடு, அது அவர் வீடு வாசல் இல்லையா?
நான் உண்மையாக டீ டீ குடிக்க போனால் வண்டியை எடுத்து நவுத்தலான்னு போகிறதுக்குள்ளே அது மாதிரி பண்ணிட்டேன் சார்.
யாராக இருந்தாலும் உன் ஒய்ஃபு எப்படி போட்டால் அது இப்போ தான் சார் கல்யாணம் நல்லா இருக்கு. அவனுக்கு போட்ட ஒய்ஃபு போட்டு அடித்து நாங்கள் போகிறதுக்குள்ளே ஸ்டேஷன் எங்களுக்கு எப்படி கூட யாரும் வேறு இல்லை சார். கூட ரெண்டு லேடிஸ் இருந்தாங்க. நான் எடுத்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதா என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல. எனக்கு வீட்டில் யாரும் ஃபோனில் யாரும் வர முடியல. அங்கே இங்கே போகிறதுக்குள்ள அவன் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். அவன் நான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்கள் ஏதோ பண்ணான்ற மாதிரி எங்கள் மேலே போய் பண்ணிட்டு எனக்கு காலில் நடக்க முடியாமல் இருந்துச்சு. அங்கேருந்து அண்ணா நகர் டிராஃபிக் உங்களுக்கு தெரியும். அந்த இதில் என்னால் வண்டி ஓட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு அங்கேருந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்து அந்த ட்ரிபிள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே வந்து அட்மிஷன் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியல. சண்டைன்றனால எடுக்கல. எனக்கு வந்து பேண்ட்டெல்லாம் சுத்தமாக கிழிஞ்சிருந்துச்சு. இந்த ஒட்டிக்கிட்டுலாம் கிழிஞ்சிச்சு. இந்த டிஷர்ட் இதெல்லாம் ஃபுல்லாக கிழிஞ்சு காயமாக இருந்துச்சு சார். நான் வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன் சார். என்ன ஒரு ரோட்டுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது. இருந்தாலும் அப்படி சார் ஒரு டிவி ஆக்டர் இது மாதிரி நடிகர் பார்க்குறதுனால சும்மா கார் பார்க்குறதுங்க இவர் வேறு விஐபி மாதிரி போட்டு எங்களை போட்டு என்ன ஏதுன்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலம் இப்படிலாம் இப்படி தான் இருப்பாங்களா சார் மீடியா பர்சன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு சார். நானும் எனக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும், நானும் பார்த்தேன். ஆனால் சாதாரண மக்கள்கிட்ட இப்படி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் லேட்டாக கொடுத்துட்டோம் அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் எடுத்தாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. வரிசையாக ஒருத்தரை வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம யாரும் சொன்னாலும் என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல சார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.